ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ என்னுடைய ஐடியில் தான் இருக்கிறோம். நான் வந்து 9th லெவலில் இருக்கேன், பார்க்குறீங்க. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவோட இது என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியம் வந்து இப்போ டவுன்லைன் போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்து எனக்கு இந்த இன்கம் எப்படி கிடைக்குது, எப்படி வரும் அப்படின்றது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் எனக்கு வந்து 90% எனக்கு தான். ஆனால் இந்த ரெண்டின் அடுக்கில் தான் உட்காரும். 2 2 மேட்ரிக்ஸ் 2 4 8 இப்படி தான் உட்காரும். ஆனால் நான் ஃபஸ்ட்டு லெவல் மட்டும் என் ஸ்பான்சரில் எத்தனை கொடுத்தாலும் எனக்கு தான் வரும். அது இந்த 2 பேருக்கு கீழே போய் 4 உக்காந்தாலும் சரி, 4 பேருக்கு கீழே போய் 8 உக்காந்தாலும் சரி, 8 பேருக்கு கீழே போய் 16 உக்காந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு லெவலோட 90% இன்கம் எனக்கு தான் வரும். இதில் இந்த ஐடிக்குள்ளவர் யாருன்னு இன்னுமே தெரியல. 160633. இவரு கீழே கிட்டத்தட்ட ஒரு 50 ஐடிக்கு மேலே இருக்குது. இவர் அந்த வேலெட் அனுப்பியிருக்காரு. நானும் வந்து ஏ பின்னு போட்டிருக்கேன். அதில் வந்து ஏல போட்டவர் வந்து பாருங்க, ஃபஸ்ட்டுலேயே வந்திருக்காரு. ரெண்டாவதாக வந்தவர் 9 லெவல் பண்ணிட்டாரு. ஃபஸ்ட்டில் வந்தவர் இன்னும் இவர் யாருன்னு தெரியல. இப்பயாவது இந்த வீடியோ பார்ப்பாரான்னு பார்ப்போம். 50 ஐடிக்குள்ளே வந்திருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு எப்படி இன்கம் வேலை செய்யணுமோ அதுதான் உங்களுக்கும். இப்போ ரெண்டாவது லெவல் இருந்து இந்த லெவல் தான் வேலை செய்யும். நீங்கள் இங்கே இப்படி செக் பண்ணிக்கலாம் ஈஸியாக. எங்கே 3 கோட் டச் பண்ணி டவுன்லைன் போய் நீங்கள் ரெண்டாவது லெவலில் உங்களுக்கு ஆள் வந்திருக்காங்கன்னா நீங்கள் இம்மீடியட்டாக ஏபி கொடுத்துட்டு உங்கள் ரெஃபரலில் ஏபியில் உங்கள் ரெஃபரலில் 2, உங்கள் ஸ்பான்சரில் 2 ஐடி கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த ரெண்டாவது லெவலில் இம்மீடியட்டாக முடிக்கணும்னு அர்த்தம். ஏன்னா இதில் ஒரு பேமெண்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 4 பேமெண்ட்டாக வரும். ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது லெவலில் எனக்கு ரெண்டாவது லெவல் இருந்தாலே போதும். 5 3 6 5ன்னு இருக்கிறாங்க. இப்போ இந்த 4 பேமெண்ட் நான் வாங்கிட்டேன்னு அர்த்தம். ஒரு பேமெண்ட்டு கொடுத்தேன். இப்போ 90%ன்றது 100%ஆக வச்சுக்கோங்க. ஒரு பேமெண்ட்டு கொடுத்தா 4 பேமெண்ட் வாங்கிட்டேன். எனக்கு 3 பேமெண்ட் லாபம் தானே, 3 மடங்காக எனக்கு திரும்ப வந்துருச்சு. மூணாவது லெவலில் இது அப்படியே 8 மடங்காக திரும்ப வரும். ஒரு லெவல் ஒரு அப்கிரேடு கொடுக்குறோம், 8 பேமெண்ட் நம்ம ரிட்டர்ன் எடுக்கிறோம். ஆனால் அவங்க மூணாவது லெவல் வரும்போது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதுவும் 90%. இப்போது ஃபர்ஸ்ட் பாருங்க, அங்கே மேலே 1, இன்னும் அவர் ரெண்டாவது மூணாவது முடிக்கும் போது தான் எனக்கு வரும். ரெண்டாவதுல வராது, மூணாவது முடிக்கும் போது தான் வரும். இது 5 முடிச்சிருக்காருல, இதில் மூணாவது எனக்கு வந்துருச்சு. இங்கே அடுத்து ஒரு 3, இங்கே ஒரு 3, 3 பேமெண்ட்டு, 4 பேமெண்ட், 5 பேமெண்ட்டு நான் வந்து வாங்கியிருக்கேன். 8ல் 5 வாங்கிட்டேன். இன்னும் 3 பேர் அன்கம்ப்ளீட்டடு. எப்போ வேணாலும் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஆனால் நான் ஒரு அப்கிரேடுக்கு எனக்கு 5 பேமெண்ட்டு எடுத்தாச்சு. அதனால் எனக்கு இதில் எனக்கு லாபம் தான். அடுத்து நாலாவது லெவலில், நாலாவது லெவல் பண்ணும் பொழுது மட்டும் அங்கேருந்து 12 வரைக்கும் நமக்கு 45% லெவல் கமிஷன், 45% ஸ்பான்சர் கமிஷன். யார் ரெஃபர் பண்ணுறாரோ அவருக்கு 45 போயிடும். லெவல் கணக்கில் 45% வரும். சரிங்களா? அப்போது எனக்கு இது லெவல் பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். நாலாவது லெவல் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1200 ரூபாய். அதாவது அது 90%னா 1000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு 1200 ரூபாய் போட்டு பண்ணேன். எனக்கு 1000 ரூபாய் எத்தனை பேமெண்ட் வந்திருக்கு நாலாவது லெவலுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 5ன்னு இருக்கு பாருங்க. இதில் ஒரு 4 ஒளிஞ்சிருக்கா? 4 முடிச்சு தானே 5 முடிச்சிருப்பாரு. இதில் ஒரு 1 2 3, இங்கே கீழே பாருங்க 3 4. அதாவது நான் கொடுத்த ஒரு 1000 ரூபாய்க்கு இப்போ 4 1000 ரூபாய் வந்துருச்சு. இன்னும் 16ல் இன்னும் 8 பெண்டிங் இருக்குது. எப்போ இருந்தாலும் பண்ணுவாங்க, எனக்கு வரும். ஆக நான் போட்ட ஒரு பேமெண்ட்டுக்கு 4 பேமெண்ட்டாக வந்துருச்சு. இதுதான் உங்களுக்கும் நடக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது அந்த லெவலில் தயாராக இருக்கணும். உங்கள் ரெஃபரலில் 2 ஐடியா கொடுத்துட்டு நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் இதுதான் நடக்கும். ஓகே, இது வந்து நீங்களே ரெஃபர் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. உங்கள் மேலுள்ள லீடருங்க அப்ளை பண்ணுறத என்ட்ரி கொடுக்கறதுலேருந்து ஸ்பில் ஓவராக உங்களுடைய ட்ரீல வந்து உட்காரும். நீங்கள் அப்பப்போ உங்கள் ஐடியா ஓப்பன் பண்ணி கொஞ்சம் செக் பண்ணி பார்க்க வேண்டியதும் உங்கள் கடமை. அதே மாதிரி இமீடியட்டாக உங்கள் ரெஃபரலில் 2 ஐடியா போட்டு 5 லெவலை முடிச்சுட்டு நீங்கள் அப்பப்போ ஓப்பன் பண்ணி மட்டும் பாருங்கள். அதுக்கு மேலே பெரிய லெவலில் சம்பாதிக்கணும்னு சொன்னால் ஒர்க்கிங். ஓகேங்களா? நீங்கள் ஒர்க் பண்ணலைனாலும் அட்லீஸ்ட் 2 ரெஃபரல் உங்கள் ஸ்பான்சரில் 2 போட்டுட்டு 5 லெவலை முடிச்சுட்டு நீங்கள் டெய்லி ஒரு டைம் கூட ஓப்பன் பண்ணி பாருங்கள். நான் தான் ஒன்று நேற்று சொன்னேன் இல்லைங்களா, 5 லெவலுக்கு 45,500 ரூபா வருது, 45,000 ரூபா வருது. நீங்கள் போகிறது 5,000 ரூபா தான், 40,000 ரூபா உங்களுக்கு லாபம் தான் என்னைக்கு இருந்தாலும், இன்னைக்கு விதை போட்ட மாதிரி. அதனால் இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு 5,000 ரூபாய்க்கு 10,000 ரூபா வந்துட்டா கூட டபுள் தான். ஏன்னா இதில் வருமா வரதுனா இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, இன்னைக்கு இருக்குமா நாளைக்கு ஓடிடுமா, டெய்லி 0.5% 1% இல்லை. திடீர்னு தூங்கி எழுந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அப்கிரேட் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு வந்திருக்கும். அந்த மாதிரி வந்தவங்களாம் எனக்கு தனியாக ஒரு ஆடியோ அண்ட் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு இதெல்லாம் அனுப்புங்க, நான் குரூப்பில் வேணால் ஃபார்வேர்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ புரியுதா? இப்போ இதில் வந்து 4, அடுத்தது 5வது லெவலுக்கு போகிறோம். 5வது லெவல் யார் யார் எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். 5வதுல வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 32 பேமெண்ட் வரும். ஒரு பேமெண்ட்டுக்கு 32 பேமெண்ட் வரும். எத்தனை பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். 5வதுல எல்லாம் 2, இதுங்க ஒரு 5, ஓகே, எல்லாம் 3 வரைக்கும் வந்திருக்கிறாங்க. 2 3, இதுங்க ஒரு 5. ஒரு பேமெண்ட்டு கொடுத்தேன், இது வரைக்கும் 2 பேமெண்ட்டாக எடுத்துட்டேன். அப்போ எனக்கு ஆல்மோஸ்ட்டு நான் போட்ட காசு டபுள் ஆகிடுச்சு இல்லையா? இப்போ என்ன, இதுக்கு மேலே எனக்கு இன்னும் 30 பேமெண்ட்டு வெயிட்டிங். என்னைக்கு இருந்தாலும் அவங்க அவங்க அவங்கவுங்களுக்காக லெவல் அப்கிரேட் பண்ணும் பொழுது நமக்கான பேமெண்ட் பாருங்கள். இப்போ 3 வந்தவங்க 2 வந்தவங்களும் 5 வருவாங்க. ஓகேங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க இன்கம் அவங்க யாரும் மிஸ் பண்ண விரும்ப மாட்டாங்க. ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது எனக்கு ஒரு 2 பேமெண்ட் வாங்கியிருக்கேன். 6வதுல யாருன்னா இருக்காங்களா நம்ம பார்ப்போம். 6வது பேக்கேஜ் வந்து 2400 ரூபாய். ஒரு பேமெண்ட் பண்ணுறோம். அதில் எவ்வளோ நம்ம பேமெண்ட் எடுக்க போகிறோம் அப்படின்னா 57 60 57 பேர் வந்து எனக்கு பேமெண்ட் வரும். அதாவது 8 16 32 64. ஓகேங்களா? இன்னும் 57 வந்திருக்கு, இன்னும் 64 வரைக்கும் வரும். 64 பேமெண்ட் வரும். இதில் 6வது லெவல் அப்கிரேட் பண்ணும் போது தான் எனக்கு 6வது லெவல் பேமெண்ட் கிடைக்கும். அதை நான் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ 4 பண்ணியிருக்காங்கன்னா 4 எனக்கு வரலையே அப்படின்னா இது 6வது லெவல், 6வது பண்ணும்போது மட்டும்தான் வரும். இன்னும் யாரும் 6வது லெவல் பண்ணலை, வெயிட்டிங். கண்டிப்பாக என்னைக்கு இருந்தாலும் அவங்களுக்கு கீழே டீம் வர வர அவங்க இன்கம் எடுக்க எடுக்க கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்க பண்ணுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக எத்தனை பேமெண்ட் வருங்க?
8, 16, 32, 64 பேமெண்ட் வரும். 57 வரைக்கும் என்ட்ரி வந்துருச்சு. இன்னும் நான் போடுறதெல்லாம் இது 58, 59ன்னு 64 வக்காரம். இதில் வெயிட்டிங் நான் வந்து பிளேஸ்மெண்ட்டு பண்ணி வச்சுட்டுக்கிறேன் ரெடியாக. என்னைக்கு இருந்தாலும் 64 பேமெண்ட்டுங்க, 1 2 இல்லை 64. இதில் 128 பேமெண்ட் வரும். ஏழாவது லெவல் கிட்டத்தட்ட ஒரே பேமெண்ட்டே 4500 ரூபாய் கிட்ட காட்டும் ஏழாவது பேமெண்ட்டு. ஓகேங்களா? இதில் ஏழாவதுல வந்து பார்த்தீங்கன்னா 128க்கு 19 பேர் வந்து உட்காந்துருக்காங்க. ஓகே, இது என் மூலியமாகவும் இருக்கலாம், என் டீம் மூலியமாகவும் இருக்கலாம், எல்லாமே. ஓகேங்களா? நானே டைரெக்டாக கொடுத்ததுன்னு அர்த்தம் இல்லை. என் டீம் கொடுத்தது எனக்கு இந்த மாதிரி தான் உட்காரும். உங்களுக்கு இதே தான் அப்ளைனர் மூலியமாக உட்காரும், உங்கள் மூலியமாக உட்காரும். எட்டாவதுல பாருங்கள், இந்த பேமெண்ட்டு கிட்டத்தட்ட எட்டாவது லெவலில் ஒரு 8000 ரூபாய் 9000 ரூபாய் கிட்ட ஒரு பேக்கேஜ். ஓகேங்களா? எட்டாவது, ஒன்பதாவது, சாரி இது அஞ்சாவதே வந்து பார்த்தீங்கன்னா 2500, ஆறாவது 5000, ஏழாவது 10,000, எட்டாவதுல 20,000 ரூபாய் ஒரு பேமெண்ட்டு 20,000 ரூபாய் வரும். ஒன்பதாவதுல ஒரு பேமெண்ட்டு 40,000 ரூபாய். ஓகேங்களா? அதில் 2 பேர் வந்து உட்காந்துருக்காங்க. இவங்க எப்போ ஒன்பதாவது பண்ணுவாங்களோ அப்போ எனக்கு கிடைக்கும். இதுதாங்க இதோட டெக்சர். இப்போ உங்களுக்கு புரியும் இந்த இன்கம் எப்படி வேலை செய்யுது அப்படின்ட்டு. நீங்கள் ஃபர்ஸ்ட் லெவல் எவ்வளோ வேணால் கொடுங்க, 90%. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து உங்கள் லெவலை பார்த்து தான் உங்கள் இன்கம்மை நீங்கள் சூஸ் பண்ணணும். ஒருவேளை என்ன மிஸ் ஆகிட்டு இருக்குதான்றது நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும். உங்கள் ஐடியா ஓப்பன் பண்ணி பாருங்கள். 2ன்னு ரெண்டாவது லெவல் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் 2 ரெஃபரல் கொடுத்து ரெண்டாவது லெவல் அப்கிரேடு பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த பேமெண்ட்டை இழந்துட்டீங்க. மேற்கொண்டு இனிமேல் வர பேமெண்ட்டை இழக்கக்கூடாதுன்னா இமீடியட்டாக நீங்கள் 2 ரெஃபரலை கொடுத்துட்டு 5 லெவலை உடனே பண்ணி வச்சிருங்க. நன்றி.